உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.
சிதம்பரத்தில் சன் டிவி சேனல்ல இந்தியா மக்கள் மட்டும் இல்லாம இலங்கை மக்களையும் பாலமுருகன் அண்ணா அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறோம்.
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
நண்பர்களே, நான் இப்பொழுது இந்தியாவில் சிதம்பரத்தில் ஆயிரம் தரிசிக்க வந்த இடத்துல எனக்கு அற்புதமான முறையில் வந்து எங்களுடைய சன் டிவி சேனல்ல மிகவும் பிரபல்யமான பாலமுருகன் அண்ணா அவர்கள் சந்திச்சிருந்தார். இவர் வந்து சன் டிவி சேனல்ல ரொம்பவும் சிறப்பாக அற்புதமான பாடல்களை பாடி இந்தியா மக்கள் மட்டும் இல்லாமல் இலங்கை மக்களையும் மிகவும் அஹ், கொள்ளை கொண்ட ஒரு அஹ், நண்பர். அவரை சந்திச்சிருக்கிறோம். அவரோட ஒரு சிறிய குரல்ல நான் பாடுங்கண்ணா.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு. நாளுக்கு நாள் உந்தன் அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே.
ரொம்ப ரொம்ப நன்றி பாலமுருகன் அண்ணா. ரொம்ப அற்புதமான குரல்ல ரொம்ப சந்தோஷமா பாடியிருந்தார்.
நன்றிங்க ஐயா சந்தோஷம். ரொம்ப உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க
அஹ் ரொம்ப நன்றி. எங்களால் முடிஞ்ச அஹ், உதவிகள் அஹ், மிக்க நன்றி. மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி. நாங்கள் எதிர்பார்க்கல சன் டிவி சேனலில் ரொம்ப பிரபல்யமான அஹ், எங்கள் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்ட எங்களுடைய பாலமுருகன் அண்ணா சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க
ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். அப்படியா?
ஆமாங்க.
ஓகே சந்தோஷம் நன்றி வணக்கம்
கீரணம்பட்டு பக்கத்தில் நம்ம அஹ், கிராமம் அணுகம்பட்டுங்க இது சிதம்பரம் தாலுக்கா
நன்றி அண்ணா ரொம்ப சந்தோஷம் நன்றி நன்றி
உந்தன் அதிகாரமே.
ரொம்ப ரொம்ப நன்றி பாலமுருகன் அண்ணா. ரொம்ப அற்புதமான குரல்ல ரொம்ப சந்தோஷமா பாடியிருந்தார்.
நன்றிங்க ஐயா சந்தோஷம். ரொம்ப உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க
அஹ் ரொம்ப நன்றி. எங்களால் முடிஞ்ச அஹ், உதவிகள் அஹ், மிக்க நன்றி. மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி. நாங்கள் எதிர்பார்க்கல சன் டிவி சேனலில் ரொம்ப பிரபல்யமான அஹ், எங்கள் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்ட எங்களுடைய பாலமுருகன் அண்ணா சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி கைஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்.
உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நாங்கள் அப்படியா?
ஆமாங்க.
ஓகே சந்தோஷம் நன்றி வணக்கம்
கீரணம்பட்டு பக்கத்தில் நம்ம அஹ், கிராமம் அணுகம்பட்டுங்க இது சிதம்பரம் தாலுக்கா
நன்றி அண்ணா ரொம்ப சந்தோஷம் நன்றி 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 கைஸ் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்.